சிறகடிக்கும் ஆசை. எனக்கு வியூஸ் வந்தால் போதுங்க, லைக்கு கூட போட வேணாம், யாராவது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா போதும், ரொம்ப பாவங்க நான். அப்போது அந்த பஞ்சாயத்து கூட்டுறதுக்காக முத்து எல்லாரையும் கூட்டி வச்சுருக்கிறான். நான் எல்லாத்தையும் எல்லா காட்சியும் சொல்லிடுறேன், கொஞ்சம் கம்மியாக சொல்லுவேன் அவ்வளோதான். மற்றபடி எல்லா காட்சியும் வந்துடும் என்னுடைய எபிசோடில் கூட. உண்மையில் என்ன என்ன நடந்துச்சுன்றது இவன் கேட்குறான். அப்போது வித்யா சொல்லுவா, இதில் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, அங்கே ஏதாவது மாற்றிட்டுருப்பாங்க, உங்கள் அம்மா வீட்டுக்கு தான் நீ எடுத்துகிட்டு போயிட்டுருக்க, அங்கே தான் ஏதாவது மாற்றிட்டுருப்பாங்க அப்படின்றா. இவ அத்தை அப்படிலாம் சொல்லாதீங்க அத்தை, எங்கள் வீட்லலாம் அப்படிலாம் செய்யவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறேன். நீ தானே அடிக்கடி போட்டுக்கிட்டு போவ, இப்போ தானே கொடுத்த, நீ கொடுத்ததை அப்படியே எடுத்துன்னு வந்து கொடுத்தேன் அப்படின்னு வித்யா சொல்லும். அது மனோஜ் ஆமாம்மா இப்போ தானே கொடுத்தாங்க அப்படின்றா. திருட்டு வேலை, ஃப்ராடு வேலை, இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு ஓடுற வேலை அப்படின்ற பெரிய பெரிய திருட்டுலாம் நீ தான்டா செய்துட்ருக்க இந்த வீட்டில் அப்படின்ட்டு முத்து சொல்கிறான். முத்து சொல்கிற உடனே அதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியுமா, உங்கள் வீட்டில் தான் மாறி இருக்கும் நகை, உங்கள் அம்மா மாற்றாமல் இருக்கலாம், அங்கே வீட்லேயே ஒரு திருட்டு பையன் இருக்கான் இல்லை உன் தம்பி, அவன் மாற்றிட்டுருக்கலாம் இல்லை அப்படின்றா. அத்தை அப்படிலாம் சொல்லாதீங்க, உழைப்பை நம்பி உழைப்பை நம்பி மட்டும் நாங்கள் பிழைக்கிறோம், இது மாதிரிலாம் திருட்டு வேலையெல்லாம் நாங்கள் செய்யவே மாட்டோம் அப்படின்ற போது இவருக்கு கோபம் வந்துடுது. அண்ணாமலை கோவம் வருது. விஜயா கொஞ்சம் சும்மா இரு, இது எங்கள் அம்மாவோட போய் வாங்கின நகை, அம்மா செய்துன்னு வந்த நகை. ஓ உங்கள் அம்மா கூட ஏமாந்துட்டு இருக்கலாம், அங்கே அவங்க நகை கடைக்காரர்கிட்ட தானே செய்ய கொடுத்தாங்க, அவங்க கூட அவங்க கவரிங் நகையாக மாற்றிட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாற்றி மாற்றி இவங்க அம்மா மேலேயும் அண்ணாமலை அம்மா மேலேயும் பழி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் இப்படிலாம் நினச்சிட்டு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா நம்ம போலீஸை கூப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு இவ சொல்லுவாள். ஸ்துதி சொல்லும்போது உடனே போலீஸா அப்படின்னு மனோஜ் அப்படியே பயந்துருவான். போலீஸா, எதுக்கு போலீஸு, எதுக்கு போலீஸுன்னுவான். இல்லை இல்லை போலீஸ்லாம் வேண்டாம், போலீஸ்லாம் வந்தால் அசிங்கமாக ஆகிடும், நம்ம குடும்பத்து விஷயம் வெளியில் போயிடும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லுவார். இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லுவார். அப்போது சொல்லுவார், எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் இப்படி தான் நடந்துட்டுருக்கணும் அப்படின்ட்டு அவள் சொல்லிவிட்டு அவள் அசால்ட்டாக எழுந்து உள்ளே போயிடுவா. உள்ளே போய் மனோஜ் கதவை சாத்திடுவாங்க. ரெண்டாவது காட்சி மனோஜ்கிட்ட பேசுவா, டேய் படப்படப்படன்னு வருதுடா, நான் காலையில் வலி எடுத்து ராத்திரி பிறந்த நீ, அது வரல நான் வழிபட்டு பிறந்த பையன் நீ, ஆனால் அப்பத்திலேருந்து வலி எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிற, உன்னால தான்டா நான் நிறைய கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு டேய் என்ன செய்வியோ என்ன செய்வியோ தெரியாது, முதல்ல அந்த நகையை கவரிங் நகையை தங்க நகையை மாற்றணும். அம்மா அவங்க தான் நம்பிட்டாங்களம்மா, நம்பிட்டாங்களா? அவங்க முத்து சுத்தமாக நம்பலை, கண்டிப்பாக இது கொண்டு போவான், நீ முதல்ல தங்க நகையாக மாற்றிடு அப்படின்ட்டு அவ சொல்கிறா. எப்படிம்மா மாற்றுறது, திரும்பவும் 4 லட்சம் ரூபாய் லாபம் வரணும், அதில் நான் மாற்றணும் அப்படின்ட்டு இவன் அவன் சொல்கிறான், டேய் என்ன செய்வியோ நீ முதல்ல அது தங்க நகையை மாற்றலை, நாம் ரொம்ப அசிங்கப்பட்டுருவோம் அது அப்படின்ட்டு இவ சொல்கிறா, விஜயா சொல்கிறா. இந்த காட்சி முடிஞ்ச உடனே இங்கே இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க, முத்துவும் மீனாவும். எப்படிங்க என்னங்க பண்ணுறது அப்படின்ற, நான் ஒரு ஐடியா வச்சிட்ருக்கேன், அந்த ஐடியா படி செய்யலாம் அப்படின்ற. என்ன வேறு நம்ம ஒரு குரலை மாற்றி இது மாதிரி ஒரு கவரிங் ஜுவல்லர்ஸ்லாம் இவன் வாங்கிட்டு இருப்பான், அந்த ஜுவல்லரி மாதிரி பேசினா, ஐயோ நீங்கள் பேசினா அவர் ரொம்ப உடனே கண்டுபிடிச்சிருவார் அப்படின்னு, பெரிய ஜேசுதாஸ் குரல் அப்படின்னு வாய்வோ. அப்போ நீ பேசு அப்படின்னு, என் குரலையும் நிச்சயமாக கண்டுபிடிச்சிருவாங்க, ஒரு நல்ல ஐடியா இருக்குது, நம்ம வீட்டில் தான் பல குரல் இருக்குது அப்படின்னு. சரி நான் ரவிக்கு ஃபோன் பண்ணுறேன், பல குரல் அங்கே வர சொல்லு, நாம் பேசலாம் அப்படின்ட்டு அவங்க ரவியுடைய ஹோட்டலுக்கு பல குரல் வந்துடுது. ஸ்ருதி வந்துட்டுறா. அவங்க எல்லாரும் ஒரு ரூமில் போய் உட்காடுறாங்க. உட்காந்து சொல்கிறாங்க, இது மாதிரி மனோஜுடைய முகம் மாறிடுச்சு, மனோஜுக்காக அம்மா என்ன வேணால் செய்வாங்க, நாம் இந்த ஒரு அதாவது அவங்களுக்கு எந்த கடையில் இந்த கவரிங் நகை வாங்கினான்னு தெரியாது, ஆனால் ஒரு அப்ராக்சிமேட்டாக கேட்கலாம் அப்படின்னு. ஓ இன்வெஸ்டிகேஷனா, ஜாலியாக பண்ணலாமே அப்படின்ட்டு இவ சொல்கிறா. ஸ்ருதி தான் எல்லாத்துலேயுமே ஆக்டிவ் ஆச்சு, நீ தான் ஸ்ருதி இதுக்கு ஹெல்ப் பண்ணணும், நீ தான் வேறு குரலில் பேசணும், ஒரு சீரியலில் நான் குரல் கொடுத்துட்ருக்கேன், அந்த குரல்லே பேசுகிறேன் அப்படின்ட்டு மனோஜுக்கு கால் பண்ணுறா. மனு அங்கே இது அடுத்த காட்சி அங்கே மனோஜ் அவகிட்ட சொல்லிகிட்டு இருக்கான், தூங்கின்னு இருக்கான். தூங்கிட்டு இருக்கும்போது கனவு வருது அவனுக்கு, போலீஸ் வர மாதிரி. ஐயோ போலீஸ் போலீஸ் அவன் எழுந்துக்கிறான், நகை போலீஸ் 4 லட்சம் அப்படின்னு எழுந்துக்கிறான். அப்போது இவ வந்தா ரோகிணி, என்ன என்ன உளறீங்க, இல்லை வீட்டில் நடந்த சம்பஷனை எல்லாத்தையும் நினச்சி நான் குழம்பிட்டேன், நீங்கள் அதெல்லாம் யோசிக்காதீங்க, உங்கள் பிஸ்னஸ் மட்டும் பாருங்கள், தூங்கி வழியாமல் எழுந்து பிஸ்னஸை பாருங்கள் அப்படின்ட்டு இவ சொல்கிறா. இவன் எழுந்து வரான். அப்போது அவளுக்கு ஒரு ஃபோன் வருது. அங்கே இவன் கிறிஷ் கூப்பிட்றான், செல்லம் செல்லம் அப்படின்றா. ஓ உன்னை செல்லம்மாவா அப்படின்னும் போது அவள் திடுக்கிடுறா. அதுக்குள்ளே இவனுக்கு பல குரல் கிட்டேருந்து ஃபோன் வருது. ஹலோ சார் அப்படின்றா. இது மாதிரி நீங்கள் ஒரு நகை வாங்கினீங்களே, அந்த நகையை பற்றி ஒரு ஃபீட்பேக் வேணும், ஒரு தாலி செயின், அதுக்கு தாலி, அதுக்கு 2 வளையல், கம்பல் ஜிமிக்கி எல்லாம் வாங்கினீங்களே, இனிமேற்பட்டு நீங்கள் அது மாதிரி வாங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஆஃபர் கொடுக்கறதுக்காக நாங்கள் காத்துட்டுருக்கோம் அப்படின்ட்டு அவன் சொல்கிறான். இது இவங்களுக்கு அவனுக்கு குழப்பமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் இன்றைய எபிசோடு. நாளைய எபிசோடில் இவங்க திரும்பவும் பார்வதி கிட்ட வராங்க. பார்வதி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னன்ட்டு இந்த நகை எப்படி மாறுச்சுன்னு கேட்குறாங்க. பார்வதி ஏதோ சொல்ல வரும்போது பார்வதி அப்படின்னு விஜயா வந்து கத்துறா. ஆக அப்போது இவன் சொல்லலை, மனோஜ் சொல்லலை, அவன் தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போது இவங்க அடுத்த இன்வெஸ்டிகேஷன் பார்வதி கிட்ட ஆரம்பிச்சிட்ருக்கிறாங்கன்ட்டு அர்த்தம். அவ்வளோதான். Thanks thanks thanks.